கத்தரி இது இந்தியாவை தாயகமாக கொண்ட ஒரு காய்கறி. ஒரு இந்தியாவில் ஒரு முக்கியமாக பயன்படுத்த தினசரி பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான காய்கறின்னு சொல்லலாம். இது வறட்சியை தாங்கி வளரக்கூடியது, வெப்பத்தை விரும்பக்கூடியது, வெப்பமண்டல பயிர் இது. கத்தரியில் புரதச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் வந்து அதிக அளவில் காணப்படுது. பல ரகங்கள் நம்ம இந்தியாவில் சாகுபடிக்கு பயன்படுத்தப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா நீலக்கத்தரி, நீளத்தில் குண்டாக இருக்கிற ஒரு வகை, நீளமாக இருக்கிறது. பச்சை கத்தரில் அதே மாதிரி குண்டாக இருக்கிறது, நீளமாக இருக்கிறது. வெள்ளை கத்தரி, வரி கத்தரி அப்படின்னு பல ரகங்கள் பயன்படுத்தப்படுது. நிறைய அந்தந்த பகுதிக்கு லோக்கலில் பயன் நாட்டு ரகங்கள் நிறையவே இருக்குது. இது விதைக்கிறதுக்கு ஏற்ற பருவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம டிசம்பர், ஜனவரி மற்றும் மே, ஜூன் மாதங்களை வந்து சொல்லலாம். இருந்தாலும் வீட்டு தோட்டங்களில் வருடம் முழுவதுமே வந்து இதை நம்ம பயிர் செய்ய முடியும். கத்தரி வந்து விதைகள் வந்து மிகவும் சிறியதாக இருக்கும். இது வெண்டை, புடல், பாகல் அந்த மாதிரி நேரடியாக விதைச்சி பயிர் வளர்க்க முடியாது. இதை வந்து நாற்று விட்டு அந்த நாற்று தான் நம்ம பிடுங்கி வேறு பயிரை நட முடியும். இது வீட்டு தோட்டத்துக்கு நம்ம ஒரு பேப்பர் கப்லேயோ இல்லை சீட்லிங் ட்ரேலேயோ இதை வந்து விதைகளை விதைச்சி நாற்று விடலாம். விதைச்ச ஒரு வார காலத்துக்குள்ளே விதைகள் வந்து முளைச்சிடும். இதிலிருந்து நம்ம ஒரு முப்பது நாள், அதாவது ஒரு மாதம் வரைக்கும் அந்த ட்ரேலேயோ இல்லை பேப்பர் கப்லேயோ வளர்த்து அதுக்கு பிறகு தான் நம்ம க்ரோ பேக்லேயோ தொட்டிலேயோ இல்லை வீட்டு தோட்டத்துலேயோ நம்ம நடவு செய்யணும். இது மண் கலவையை வந்து தயார் செஞ்சு மண் கலவையோட இல்லை கொக்கோபீட்டோட மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, அது தூளாகவே கிடைக்கிது. அந்த வேப்ப புண்ணாக்கு தூள் அதெல்லாம் கலந்து நல்லா கலந்து ஆற விட்டுடணும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் பேக்லேயே இருந்த பிறகு இந்த ஒரு மாதம் வயதுடைய இந்த நாற்றை பிடுங்கி நடணும். ஒரு பேகுக்கு ரெண்டுலேருந்து மூணு நாற்று நடலாம். கத்தரி நடவு செய்த ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாளைக்குள்ளேயே ஐம்பது சதவீத அளவு பூ எடுத்துடும். இதை வந்து ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது நாள்லேருந்து நம்ம காய்களை வந்து பறிக்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து நூற்றி இருபது நாள் வரைக்கும் காய்களை நம்ம பறிக்கலாம். இது ரகத்துக்கு ரகம் மாறுபடும். நாட்டு ரகங்கள் வந்து வருடக்கணக்கில் கூட நம்ம பராமரிக்க முடியும். உதாரணமாக ரெண்டுலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் கூட அதை கவாத்து பண்ணி நம்ம பராமரித்து அதுலேருந்து நம்ம காய்களை அறுவடை செய்ய முடியும். விடுறது வந்து தேவைக்கேற்ப ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் விடலாம். இல்லை நம்ம வீட்டு தோட்டத்தில் கடுமையான வெயில் காலங்களில் ரெண்டு வேளையும் கூட தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அது தேவைக்கேற்ப நம்ம பயன்படுத்தலாம். தண்ணி தேங்கி நிற்காம அளவுக்கு இருந்தால் போதும். இனி கத்தரியை தாக்கக்கூடிய முக்கியமான நோய்கள், பூச்சிகள், அதன் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்படுத்தும் முறைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். தண்டு மற்றும் காய் துளைப்பான். இது வந்து நடவு செஞ்ச பதினஞ்சு இருபது நாள்லேயே கத்திரி செடியோட நுனி தண்டுகள் வந்து இலைகளோட சேர்ந்து காஞ்சி தலையை சாஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கும். அதை கிள்ளி பார்த்தோன்னாக்கா உள்ளே வந்து வெள்ளை நிற புழு வந்து காணப்படும். இந்த வகை புழுக்கள் வந்து காய்கள் பிஞ்சாக வளர்ந்து வரும் சமயத்திலேயே காய்களுக்கு உள்ளே போயிடும், குடஞ்சி சாப்பிட்டு சேதப்படுத்தும்.
இதனை கட்டுப்படுத்துறதுக்கு பயிர் பாதுகாப்பு மருந்துகளை மட்டும் தெளித்தா பத்தாது, செடியோட நுனி தண்டுனை வந்து கிள்ளி எரிஞ்சிடணும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட காய்களை வந்து பறித்து அழித்து விட வேண்டும். இயற்கை முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் வேப்ப எண்ணெய் ரெண்டு மில்லி கலந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேப்பங்கொட்டை உங்களுக்கு கிடச்சிதுன்னா வேப்பங்கொட்டையை இடித்து சாறு எடுத்து அதில் ஐம்பது மில்லி ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். காய் துளைக்கும் புழு, இது கத்தரியோட முக்கியமான ஒரு பூச்சி, தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் அதோட புழு வந்து தண்டுனை வந்து தண்டை வந்து துளைச்சி சாப்பிட்டு வளரும். காய்ந்த தொங்கக்கூடிய கிளைகளை இதற்கான அறிகுறி. பின்னர் புழு வந்து காய்களை துளையிட்டு காய்களை வீணாக்கிடும். கட்டுப்படுத்துறதுக்கு வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து மூணுலேருந்து ஐந்து மில்லி அளவுக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். சாம்பல் வண்டு, இலைகளின் மேல்புறம் சாம்பல் வடிவ சாம்பல் கலரில் வண்டுகள், சின்ன சின்ன வண்டுகள் இருக்கும். இது வந்து இலையில் இருக்க சாத்த சாறினை உறிஞ்சுறதால இலைகள் வந்து சக்தி இழந்து காஞ்சி போயிடும். இதனையும் வெள்ளை ஈக்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு வேப்ப எண்ணெய் வந்து மூணு மில்லி வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர் நீர் அப்படின்ற விகிதத்தில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். ஹட்டா வண்டு, இது வந்து வண்டுகள் வெளிர் காப்பி நிறத்தில் நடுவில் வந்து கருப்பு புள்ளிகளோடு இருக்கும். அதனோட புழு வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். முட்டைகள் வந்து கூட்டம் கூட்டமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். புழு மற்றும் வண்டு இலைகளின் பச்சையத்தை வந்து சுரண்டி சாப்பிட்டுடும். அதனால் இலை வந்து நரம்பு மாதிரி காஞ்சி போய் காணப்படும். இதனை வேப்ப எண்ணெய் வந்து ரெண்டுலேருந்து மூணு மணி அளவுக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். நூற்புழு, இதை வந்து வேர் முடிச்சு நூற்புழுன்னு சொல்லலாம். இது பாதிக்கப்பட்ட செடிகளோட வேர் பகுதிகளில் முடிச்சுகள் காணப்படும். செடி வளர்ச்சி குன்றி குள்ளமாக இருக்கும். இதில் காய்கள் வந்து காய்க்காது. இதுக்கு இதை வந்து எப்படி தவிர்க்கலான்னாக்க, நம்ம மண் கலவை தயார் செய்யும் பொழுதே வேப்பம் புண்ணாக்க தூள் பண்ணி கலந்துட்டோம்னாக்க இது வர்றதை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதே மாதிரி சாமந்தி செடிகள், துளுக்க சாமந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செடிகளை வந்து இந்த மாதிரி கத்தரி, தக்காளி இந்த செடிகளை சுற்றி வளர்க்கும் பொழுது நூற்புழு தாக்குதல் கட்டுப்படுத்தப்படும். இதை கட்டுப்படுத்துறதுக்கு செடியை சுற்றி ட்ரைகோடெர்மா விரிடி வந்து ஒரு ரெண்டு கிராம் அளவில் மண்ணில் தூவி கலந்து விடலாம். இலைப்புள்ளி நோய், இது வந்து பருவமழை காலங்களில் வானம் வந்து மேகமூட்டத்தோடு இருக்கக்கூடிய சமயங்களில் அதிக அளவில் காணப்படும். வீட்டு தோட்டத்தில் சிறிய அளவில் தோன்றும் போதே அந்த இலைகளை பறித்து எரித்து விட வேண்டும். சூடோ இயற்கை முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு சூடோமோனாஸ் ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் நீரில் கலந்து தெளித்து இதனை கட்டுப்படுத்தலாம். சிற்றிலை நோய், இதை வந்து குருட்டு செடி நோய் அப்படின்னு விவசாயிகள் வந்து சொல்லுவாங்க. இது இலை, தண்டு, அந்த தண்டுக்கு ஒரு ஒரு கணுவுக்கும் இடையில் இருக்கிற இடைவெளி இது எல்லாமே சிறுத்து சின்னதாகி இலைகளும் அகலம் குறைஞ்சி சுருங்கி மென்மையாக காணப்படும். செடி வந்து புதர் போல் இருக்கும், ஆனால் இதில் காய்ப்பு இருக்காது.
இது தாக்கப்பட்ட செடிகளை வந்து ஆரம்பத்திலே பிடுங்கி எரிச்சிடணும். அப்புறம் இதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இதை நோய் பரப்பக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகளான அஸ்வினி, வெள்ளை ஈக்கள் அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு வேப்ப எண்ணெய் வந்து மூணு மில்லி ஒரு ஒரு லிட்டர் தண்ணி அப்படின்ற ரேஷியோவில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். இனி நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் காய்க்கக்கூடிய காய்கறிலேருந்து எப்படி விதை சேகரம் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளில் வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம வந்து காய்களை விதைக்க விடக்கூடாது. முதல்ல ஒரு நாலஞ்சு தடவை காய்களை பறித்து அறுவடை பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு வரக்கூடிய காய்ப்பிலிருந்து தான் விதைக்கு வந்து நம்ம காய்களை விடணும். இருக்கிற காய்கள்லேயே நல்லா திரட்சியாக இருக்கக்கூடிய காய்களை வந்து அறுவடை பண்ணாமல் செடியிலே விட்டுடணும். நல்லா முத்தி பழுக்கிற அளவுக்கு பழம் வந்து நல்லா முத்தி பழம் வந்து மஞ்சள் கலரில் ஆகிடும். கத்திரிக்காய் வந்து மஞ்சள் கலரில் ஆகிடும். அது நல்லா செடியிலேயே ஓரளவு காம்பு பகுதி காயிற அளவுக்கு முத்த விட்டுடணும். அதுக்கு பிறகு அதை பறித்து எடுத்து ஒரு கத்தியால் கீனி எடுக்கும் பொழுது அந்த கத்தியை பிள கத்திரிக்காயை பிளந்து பார்த்தாக்க சதை பகுதியும் வேர் பகுதி விதைகளும் தெரியும் நமக்கு. அதை வந்து தண்ணியில் அலசி நம்ம சதை பகுதி தனியாகவும் விதைகள் தனியாகவும் பிரித்து எடுத்துடணும். அந்த விதைகளை வந்து நம்ம சேகரிக்கப்பட்ட விதைகளை ஒரு பேப்பரில் பரப்பி வச்சு அதை வந்து நிழலில் காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நாள் நல்லா காயணும். ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம சேமிப்பும் பொழுது விதைகள் வந்து வீணாகாமல் இருக்கும். இந்த மாதிரி சேகரிக்கப்பட்ட விதைகளை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுதே உடனடியாக விதையை சேகரித்து அப்படியே விதைச்சாக்க நமக்கு வந்து முளைப்பு திறன் வந்து குறைவாக தான் கிடைக்கும். இது வந்து ஏன்னா அது விதை உறக்கம்ன்றது இருக்கும். அதனால் ஒரு ஒரு மாதங்களுக்கு மேலே வச்சுருந்து அதுக்கு பிறகு நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல முளைப்பு திறன் இருக்கும். இந்த மாதிரி சேகரிக்கப்பட்ட விதைகளை வந்து காற்று புகாத ஒரு பேப்பர் கவரில் வச்சு இல்லை ஒரு கிளாஸ் பாட்டில்ஸில் வச்சு நம்ம சேமித்து வைக்கலாம். இது வந்து ஒரு வருடம் வரைக்கும் கூட நம்ம இந்த விதைகளை வச்சுருந்து பயன்படுத்த முடியும். இந்த விதைகள் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய நாட்டு ரகங்கள்லேருந்து மட்டும்தான் நம்ம சேகரிக்க முடியும். நீங்கள் வந்து ஹைப்ரிடுன்னு சொல்லக்கூடிய வீரிய ஒட்டு ரகத்தை பயன்படுத்திங்கன்னா அதுலேருந்து எடுக்கக்கூடிய விதைகள் வந்து நல்ல முறையில் பலன் தராது. இயற்கை முறையில் காய்கறிகள் உற்பத்தி செய்து நஞ்சில்லாத உணவை நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.